நடிகர் மோகன் பாபு வீட்ல ஏதோ பிரச்சனையா, அவங்க அப்பா பிள்ளைக்குள்ள ஏதோ சண்டை போயிருக்கு, ஏதோ பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை ஓடி மீடியாக்காரங்க போயிருக்காங்க, மைக்கை பிடிச்சி அடிச்சுட்டா அப்படியா.
சொத்து பிரச்சனை.
அப்புறம் நம்மளே இருக்கோம் மூணாயிரம் இருந்தா மூட்டு போ அப்படின்னு சொல்ல மாட்டோமா, அந்த மாதிரி அடிச்சுட்டு இருக்கா அப்படி. அதை ஒரு இதாக நியூஸ்ல என்ன சொல்றாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நண்பர் செய்யும் செயலா இது. அவர் பண்ணது இவர் என்னையா அவர் வீட்டுல இருந்தா பிரச்சனை, ரெண்டு பொண்ணுங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்போ ஏதாவது இருந்தா ஒரு பிள்ளை டைவர்ஸ் வாங்கிட்டு ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டியோட எல்லா வீட்லயும் பிரச்சனை. அதுக்கு எதுக்கு அவரை கூட்டியாந்து அந்தாலும் எங்கேயோ கிடக்கா அப்படி, இவர் எங்கேயோ கிடக்கா அப்படி. இது என்ன சொன்னா இவர் செய்யும் செயலா? எல்லாருக்கும் கோவம் வரத்தானே, எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டாரு இந்த ஸ்டார்லாம் இல்லை, கோவம் வந்தா யாருனாலும் தூக்கி அடிப்பாங்க, அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு இவர் செய்யும் செயலா அவர் செய்யும் செயலான்னு நான் மீடியாக்காரன் கொண்டு மைக்கை கொண்டு வாயில விட்டா அவனை அடிக்கத்தான் செய்வாங்க. பாவம் அவன் 1000 டென்ஷன்ல வரும். அப்படி அதில் போய் நீ என்ன சார் நினைக்கிறீங்க, நான் வீட்டு சண்டையை போய் என் வீட்டு சண்டையில நீ என்ன நினைக்கிறது திருப்பிக்கிட்டு போட்டார். அதுக்கு உடனே ரஜினிகாந்தின் நண்பர் பாலிய நண்பர்கள் அப்படி இப்படின்னு போடுறாங்க.